வரப்போகின்ற இந்த ரமதான் என்னுடைய வாழ்வை முழுவதுமான உயர்த்துவதற்கான மாதமாக அமைய வேண்டும் என்றால் இந்த நிமிடத்தில் நாம் எம்மை சீரமைக்க வேண்டும் இந்த நிமிடத்தில் எம்மை நாம் சீரமைக்கவில்லை என்றால் ரமதானில் ஒருபோதும் எம்மை சீரமைக்க முடியாது அல்லாஹ் எம்மை சீர்படுத்துவானாக கண்ணியத்திற்குரியவர்களே ரமதானுடைய மாதம் அதனுடைய சிறப்புகளை அதனுடைய பலன்களை அதில் கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய பாக்கியங்களை எல்லாம் சுருக்கமாக

அல்லாஹ் ரபுல் சொர்க்கங்கள் பலவற்றை படைத்தான் அதில் ஜன்னத்தில் உயர்ந்த சொர்க்கமாக தன்னுடைய அருஷின் மேல் அமையக்கூடிய சொர்க்கமாக அல்லாஹாக்கினான் அல்லாஹ் அபுல் கோடான கோடு எண்ணிக்கையுடைய மலக்குமார்களை படைத்தான் அதில் ஜிபிரை மீகா இலை அல்லாஹ் ஒவ்வொரு இந்த மூன்று மலக்கையும் விசேஷப்படுத்தி ஒவ்வொரு பொறுப்புகளோடு அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் அப்படியே இல்லையா ஜிபிராமுடைய பொறுப்பு என்ன வகை கொண்டு வருவது இஸ்லாஃபீல் சூறு ஊதுவது மீகா மலை இறக்குவது இப்படி அல்லாஹ் அவர்களுக்குரிய பணிகளை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தார் இந்த பூமியில் கோடான கோடி நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹ் அனுப்பினாள் அதில் அல்லாஹ் லட்சக்கணக்கான நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹ் அனுப்பினாள் அதில் அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஐந்து நபியை ஐந்து ரசூலை அல்லாஹ் விசேஷமாக தேர்ந்தெடுத்தார் உள்ள அஸ்மி மீன் ரசூல் யார் ஐந்து விசேஷமான நபிமார்கள் யார் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம்

இப்படி எல்லாவுடைய தேர்ந்தெடுப்புகள் நீண்டு கொண்டே போகும் அப்படித்தான் அல்லாஹ் மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு அந்த பனிரெண்டு மாதத்தில் அல்லாஹ் விசேஷமான ஒரு மாதத்தை தேர்ந்தெடுத்தான் தேர்ந்தெடுத்த மாதத்தில் ஒரு இரவை ஆக்கினான் ஆக்கிய இரவில் அல்லாஹ் குரானை இறக்கினான் அந்த குர்ஆனை கொடுத்து இந்த உம்மத்திற்கு நபியையும் ஆக்கினான் அந்த இரவில் யார் அவர் முகமது ரசூ அருகே இந்த இரவு அது எப்படிப்பட்ட மாதம் பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நோன்புடைய மாதம் அது நன்மைகளை விரைவாக செய்வதற்குரிய மாதம் அது முழுமையான பரக்கத்தும் சூழ்ந்திருக்கக்கூடிய மாதம் அது பொறுமையின் மாதம் அது நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய மாதம் அது சில முக்கியமான செய்திகளை மட்டும் உங்கள் இடத்திலே அசுலுல்லாஹி சொல்லு ரமதானுடைய மாதம் அடைந்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்கள்

அல்லாஹ் அந்த மாதத்தில் வானத்தின் கதவுகளை அல்லாஹ் திறக்கிறாள் வேறு சில அதீதிகளில் துப்தர் உஃபீகி அபுவாபு ரஹம ரஹ்மத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது இன்னும் சில அதிதிகளில் துஃப்தர் உஃபீகி அபூவாபுல் ஜென் சொர்க்கத்துடைய வாசல் திறக்கப்படுகிறது ரஹ்மத் சொர்க்கம் ரெண்டும் தொடர்புபட்டது ஹதீத் கலையில் குர்ஆனுடைய வசனங்களில் ரஹ்மத் என்ற வார்த்தை சொர்க்கத்திற்காகவும் பயன்படுத்தப்படும் பலாதாரங்கள் இருக்கிறது அதற்கு ஏன் ஏன் ரஹ்மத்திற்கும் சொர்க்கத்திற்கும் தொடர்பு உண்டு ஏன் தொடர்புண்டு ஏன் தொடர்புண்டு அல்லாவுடைய ரஹ்மத்தும் சொர்க்கமும் ஏன் தொடர்பு உள்ளது அமல்களைக் கொண்டு சொர்க்கம் நுழைய முடியுமா யால்ல இவ்வளவு தொழுதுருக்கேன் இவ்வளவு பயன் பண்ணியிருக்கேன் இவ்வளவு கித்தா படிச்சிருக்கேன் இவ்வளவு மார்க்க சபைகளில் கலந்துருக்கேன் இவ்வளவு தாழ்வாக பண்ணியிருக்க இதெல்லாம் கணக்கையெல்லாம் இதை கொடுத்து இதை வச்சு போய் அல்லா சொர்க்கத்தை கொடுன்னு கேட்க முடியுமா

அந்த நன்மையின் மீது அருள் செய்யவில்லை என்றார் அதான் சொர்க்கமும் அந்த ரஹமத்தும் தொடர்பு பட்டது இது இருந்தா தான் அங்க போக முடியும் இது இல்லாம எதை கொண்டு வாங்க நுழைய முடியாது நரகத்துடைய வாசல் அடைக்கப்படுகிறது கொடிய ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் அந்த அந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது நோன்புடைய மாதம் ونون بن كوليما أما كتري ما أركع أودري ما ورنون بوالجايenna كولي ورنال نون بوالجايenna كولي صحيح هذا حديث من بخاري رحمه الله بدي يسيق ما كريا من صام يوما في سبيل الله بعد الله وجهه عن النار سبعين خريفة الله أكبر نون بين غنيه تي ونرجع لنون யார் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் எழுபது ஆண்டுகள் நரகத்திலிருந்து தூரமாக்குகிறான் எப்படிப்பட்ட மாதம் முப்பது நாட்கள் அல்லது இருபத்தி ஒன்பது நாட்கள் முழுவதும் இந்த நன்மையை சுமந்த மாதம் மாதத்தில் ஈமானோடும் நன்மை எதிர்பார்த்து நோன்பு வைக்கிறாரோ அவர் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் பெரிய பாவங்களையா சிறிய பாவங்களையா பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படுமா இயற்கையாகவே ரமதான் நோன்பு வைத்தால் பெரிய பாவங்களை மன்னிக்க கூடிய மூன்று நன்மைகள் அது தெரியுமா அது ஏற்பட்டால் பெரிய பாவங்கள் மன்னிக்கப்படும் தெரியுமா நுழைந்தால் ஒருவர் இஸ்லாமில் அவர் முன் செய்த பாவங்கள் எல்லாம் முன்னிக்கப்படும் இரண்டாவது ஹஜ் அல்லாஹ் அதற்கு அருள் செய்யட்டும் ஹஜ் மூன்றாவது தெரிந்த இடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் எல்லாத்தையும் நம்மளே சொன்ன நம்ம படிக்க போறோம் படிச்சு பாருங்க கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிய சொன்னார்கள் இந்த ரமதானுடைய மாதம் துவங்கினால்

நரகத்திலிருந்து அல்லா மனிதர்களை விடுதலை செய்கிறான் எந்த இரவெல்லாம் கடைசி பத்து இரவு மட்டுமல்ல இருபத்தி மூணு இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது ஒற்றைப்படை இரவுகள் மட்டுமல்ல ரமதானுடைய ஒவ்வொரு இரவிலும் நரகத்திலிருந்து அல்லா மனிதர்களை விடுதலை செய்கிறான் கண்ணியத்துக்குரியவர்களே இப்படி கண்ணியத்தோடு எதிர்பார்க்கப்பட வேண்டிய மாதம் இம் வாழ்வை அல்லாத அதுவரை நீட்டிக் கொடுக்க வேண்டும் என்பதை எண்ணத்தோடு வாழ வேண்டிய நாம் அது வா வரும் அது வா போகுங்கிற எண்ணத்துல உட்காந்துருக்கும் ரமதான் வருதுன்னு சொல்லி யாருக்காவது மகிழ்ச்சி இருக்கா கொஞ்சம் உள்ளத்தை தொட்டு சொல்லுங்க ரமதான் வருதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு எதுல சந்தோஷப்படுவோம் நல்ல ஓய்வு கிடைக்கும் ஆபீஸ் டைம் குறைஞ்சிரும் அதிகமான லீவு கிடைக்கும் இப்படித்தானே நன்மையை அடைய போகிறோம் நன்மையில் முன்னேற போகிறோம் நரக விடுதலை அடைய போகிறோம் அல்லாவுடைய அருள் கிடைக்கக்கூடிய மாதம் நமக்கு முன்னால் வருகிறது என்ற ஒரு எண்ணம் யாருக்காவது இருக்கா இவர்கள் யார் தெரியுமா ரமதானுடைய பிறையை பார்த்தால் அழுவார்கள் என்ன அழுகை அது மகிழ்ச்சியின் அழுகை ஒரு மாதம் வந்து விட்டதே என்ற ஒரு கண்ணீர் அவர்களுடைய கண்களில் பீரிட்டு ஓடும் நம்ம ஷாப்பிங் ரமதான் சென்றால் கவலையில் வாடுவார்கள் அடுத்து ரமதானை அடைவதற்கு அல்ல எனக்கு வாய்ப்பை அளிப்பானா என்று ரமதானை அடைவது பாக்கியம் ரமதானை அடைவது கண்ணியம் ரமதானை அடைவது அல்லாஹுவின் அருள் யார் அதை பாதுகாத்தார்களோ அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் யார் வீணடித்தார்களோ அவர்களை பாதுகாக்கட்டும் அவர்கள் வீணடிக்கப்படுவார்கள் யார் அல்லாஹுவின் அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்தவில்லையோ அவர்கள் தக்குவாவுடைய உள்ளத்தை சுமந்தவர்களாக மாற முடியாது ரமதான் ஒதுக்கப்பட வேண்டிய மாதம் இன்னைக்கு தூக்கத்துக்காக தான் ரமதான் நமக்கு எல்லா மஷா அல்லா பாதுகாத்தவர்களே தவிர நம்முடைய இருபதால் அந்த டைம் டேபிள் கொஞ்சம் போட்டு பாருங்களேன் எல்லாரும் போட்டு பாருங்களேன் சஹர்ல எழுந்திருப்போம் சஹர் கடைசி நேரத்தில் எழுந்துருக்கு சுண்ணாவு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் எழுந்திருப்போம் எழுந்து சஹர்ல என்ன செய்வோம் மும்பிங்கில் என்ன செய்வாங்க சஹர்ல என்ன செய்வாங்க அபிலா ஷஹாரிஹும் எஸ் த போய் தேடுவார்கள் ஷாகருடைய நேரத்தில் நம்ம சகர்ல டிவி பார்த்துட்டு உட்கார்ந்துருப்போம் கேலிபதி நிகழ்ச்சி வினாடி வினா

லுகர் எழுந்திருப்போம் கொஞ்சம் குரான் ஓதுவோம் கொஞ்சம் சரியாக இருக்கும் மறுபடியும் தூங்குவோம் அசர்வக்து வரும் இஃப்தாருக்கு தயாராகி கிளம்பிடுவோம் இஃப்தார் தருவோம் அவ்வளோதான் ரமதம் இது நோன்பா இதற்காக கொடுக்கப்பட்ட மாதமா இது இதுவா ரமதானை கண்ணியப்படுத்துவது ரமதான் அல்லாத நோன்புகளை சஹாபாக்கள் எப்படி கண்ணியப்படுத்துவார்கள் தெரியுமா அபூபக்ர சுத்தி கதைய அல்லாஹோ நசுல்லாஹ் சில்ல அல்லாஹ் கு அலைக்குவ செல்ல ஒரு முறை கேட்டார் மன் அஸ்பஹமின் குமுல் யோமசா இன்றைய காலையில் யார் நோன்பாளியாக எழுந்திருந்தது கைது கொண்டது யார் கால் அபு பக்ரின் அன யார் ரசூலல்ல ஒரு நோயாளியை நலம் விசாரித்தது இந்த நாளில் யார் கால் அபு பக்ரின் அன யார் ரசூலல்ல ஒரு மிஸ்கீனுக்கு இந்த நாளில் உணவளித்தவர் யார் கால் அபு பக்ரின் அன யார் ரசூலல்ல ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் யார் கால் அபு பக்ரின் அன யார் ரசூலல்ல நோன்பாளி என்ன செய்தார் ஒரு ஏழைக்கு உளவளித்தார் நோன்பாலி நோயாளியை நலம் விசாரித்தார் நோன்பாலி ஜனாசாவை பின்தொடர்ந்தார் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய எல்லா எல்லாவர்களையும் ஒன்று சேர்த்து இது நோன்பை ஒரு நஃ நோன்பை கழித்த முறை நமக்கு நோன்பு பாதத்தை கிடையாது அதுவும் கொஞ்சம் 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 தராவே கேமுல்லை எந்த பள்ளியில் அரை மணி நேரமோ அந்த பள்ளிக்கு தான் நம்முடைய கார் பயணிக்கும் ஒரு மணி நேரம் இமாம் தொழு வச்சா அந்த இமாம விமர்சிச்சே நமக்கு அரை மணி நேரம் போயிடும் ரமதான்ல இல்ல மாஷா அல்லாஹ் அல்ல பாதுகாத்தவர்களே தவிர கூறியவர்களே ரமதானுடைய மாதம் நன்மைகளின் மாதம் எந்த எந்த நன்மைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை ரமதானுடைய மாதத்தில் செய்தால் அல்ல அதில் அபிவிருத்திகளை ஏற்படுத்துவார் ஒரு ஏழைக்கு நீங்கள் செலவழிக்கிறீர்களா அந்த மாதத்தில் அல்லா அதனுடைய கூலியை பன்மடங்காக்கி கொடுப்பான் ஏன் ரமதானுடைய கூலியை அல்லா தன் இடத்தில் வைத்திருக்கிறான் தெரியுமா எல்லா அமலுக்குரிய கூலியும் முடிவு செய்யப்பட்டது ஆனால் ரமதானுடைய கூலி முடிவு செய்யப்படாதது ஏன் அது என்னுடையது நான் அதற்கு கூலி கொடுப்பேன் சில அறிஞர்கள் இந்த ஹதீஸ்க்கு விளக்கம் சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான விளக்கத்தை பதிவு செய்கிறார்கள் நாளை மறுமை என்ற ஒரு நாள் வரும் அந்த நாளில் அல்லாஹுடைய ரஹ்மத் வெளிப்பட்டால் மட்டுமே பாவம் செய்த எல்லோரும் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் நுழைய முடியும் நினைச்சுக்கோங்க நினைச்சுக்கோங்க மனசுல பதிய வச்சுக்கோங்க கடைசி பாவம் மன்னிக்கப்படாத வரை சொர்க்கம் நுழைய முடியாது சொர்க்கம் யாருக்குரிய பூமி சுத்தமானவர்கள் வாழக்கூடிய பூமி அந்த பூமியில் கடுகளவு ரொம்ப கடுகளவு பாவம் உள்ளவன் கூட நுழைய முடியாது அந்த பாவமும் மன்னிக்கப்பட்டால்தான் சொர்க்கம் அது என்ன சொர்க்கம் கிடையாது அப்படியல்ல பாவங்களை மன்னிச்சு வரும் பொழுது ஒரு அடியான் நன்மைகளை செய்தவன் அவன் செய்த பாவங்களால் நன்மைகள் போறதுக்கு நன்மை இல்லைன்னு இருக்கும் போது அல்லாஹ் அபுல் மீன் அவனுடைய அருளை வெளிப்படுத்த நாடினால் இந்த ரமதானுடைய கூலியில் வெளிப்படுத்துவான் எவ்வளவு நாடு நானும் அவ்வளவு கொடுப்பான் அல்லாஹ் எவ்வளவு நாடுகிறானாோ அவ்வளவு கூலியை அவனுக்கு கொடுப்பான் அல்லாஹுடைய ரஹ்மத் எனக்கு வேணும்னு நம்பிக்கை இருந்தால் இந்த ரமதான் இது எம்மை இன்ஷா அல்லாஹ் சுர்க்கத்திலே நான் நுழைவதற்கு ஒரு காரணமாக அமைத்து தரும் என்னுடைய அமல்கள் குறைவாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் ரஞ்சருடைய விளக்கும் அது கண்ணிய இந்த ரமதானுடைய மாதம் இம்மை எதிர்நோக்கியிருக்கிறது அல்லாஹ் ரபுல்லாதமீன் ஒரு கண்ணியமிக்க மிக்க சபையை எமக்கு அமைத்து தந்திருக்கிறார் எமக்கு முன்னால் அந்த ஷேக் அவர்கள் அவர்கள் அல்ல அவர்களை கருள் செய்யட்டும் அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கட்டும் பணிவான கல்வியை சுமந்த ஒரு கண்ணியமிக்க நபர் அல்லது மூலமாக பலனை பெற்றவங்க எத்தனை பேருங்க வாழ்க்கையில அல்லாஹ் ரபுல் அலமின் அவர்களை பாதுகாத்தவர்களை அல்லா இன்னும் சமூகத்திற்கு பலன் உள்ளவர்களாக அல்லாக்கி திரட்டும் கண்ணியப்படுத்துவோம் கண்ணியத்துக்குரியவர்களே அந்த ஷேக் அவர்கள் பேசிய அந்த உரையும் இந்த உரையும் எமக்கு தரக்கூடிய பாடம் நான் மாற வேண்டும் இந்த நிமிடத்தில் இருந்த அவ்வளவுதான் அடுத்த பேச்செல்லாம் கிடையாது அடுத்த எல்லாம் கிடையாது என்ன பாவம் செய்கிறவோ அதை இப்படியே விட்டு இந்த பள்ளியை விட்டு வெளியே செல்லும் பொழுது யாருலாம் நான் சுத்தமானவனாக வெளியே செல்ல போகிறேன் எனக்கு உறுதி கொடு ரமதான் வரை வாழ்வதற்கு வாழ்வை கொடு என்ற எண்ணத்தோடு என்ற பயத்தோடு சிந்தனையோடு நாம் சென்றால் அல்லாஹ் ரபுல் என்னை பாதுகாப்பான் அல்லாஹி அதற்கு உதவி செய்வான் இந்த உரையை முடிக்கும் பொழுது ஒரு முக்கியமான செய்தி இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற கடமைகள் சொல்கிறேன் இந்த ரமதான் வரும்பொழுது ரமதானுடைய நன்மைகள் என்று வரக்கூடிய ஹதீசுகள் பாதுகாக்கட்டும் யார் ரமதானை அறிவிக்கிறாரோ முதல் முதலாக அவரை எல்லா நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான் நான் அறிவித்தேன் நீங்களும் அறிவியுங்கள் யார் சொன்ன ஹதீஸ் அல்லாஹ் பாதுகாக்கணும் நம்ம மக்களுடைய ஐம்முடைய குறைபாடு எவ்வளவு தூரம் அவர்கள் இணைத்துச் சென்று விட்டதென்றால் அறிவிப்பாளர் யார் அவர்களுக்கு அல்லா இந்த ஃபேஸ்புக்கும் ட்விட்டரும் வாட்ஸ்அப்பு தான் அவர்களுக்கு அறிவிப்பாளர்கள் அறிவிப்பு வந்தால் எடுத்துச் செல்வார்கள் எத்தனை இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸுகள் இம்மிடத்தில் இருக்கிறது தெரியுமா ரமதானுடைய முதல் பத்து எதற்காக அல்லாஹ்வுடைய அருளுக்காக இரண்டாவது பத்து எதற்காக பாவமுன்னிப்பிருக்கா மூன்றாவது பத்து நரக விடுதலைக்காக யார் சொன்னது இது மௌதூ இட்டுக்கட்டப்பட்ட ஹதீது இது இப்படி பல ஹதீதுகள் ரமதான் என்று சொல்லாதீர்கள் சகோதர ரமதான் என்று சொல்லுங்க திரைபால ஹதீது பலகிரத்திலும் பலகிரமான ஹதீப் இப்படி ஐனுடைய குறைபாடை மடத்தில் இருக்கும் காரணத்தால் சர்வ சாதாரணமாக அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தைகளால் பொய்யான செய்திகள் இந்த ரமதானுக்கு இம் இடத்திலே பரப்பப்படுகிறது ஒரு செய்தியை கேள்விப்பட்டால் தெரிந்தவரிடத்தில் முதலில் சென்று இது சஹீபா இதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லலாமா என்ற ஊรதியை தேடி கொள்ளுங்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு தெளிவை தரட்டும் அல்லாஹ் நாம் பேசிய விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருளை தருவானாக ஜஸாக்குமுல்லாஹு கைரன் பாரக் லகு அகூலு கௌலி ஹாதா அஸ்தகஃபிருல்லாஹு لي வ லகு அஸ்ஸலாமு அலைக்கும் வ